இப்போ மீன் பிடிக்க போயிட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, மாமா வலை கட்டியிருக்காப்புல, அதில் போய் மீன் பார்க்க போகிறோம். எங்கள் மச்சான் கிரிக்கெட் விளாண்டவனை பிடிச்சி கூட்டி வந்திருக்கேன். பாருங்க, வண்டியில் இருக்கு விளையாடும் போது விழுந்து பின்னாடி டவுசர் ஃபுல்லாக தகதியாக இருக்குது. என்ன மச்சான், மீன் பெரிய மீன் மாட்டுமா?
ரெண்டு மீன் நிற்காமல மாப்பிள்ள, ரெண்டு மீன்.
ரெண்டு மீன் இருக்கா மாமா? இருங்க மாமா, இந்த வந்துட்டாங்க.
பிரியப்பா வாங்க.
அடியா தம்பி?
ஆ மூணு தானே, மூணு வரல் தானே.
கண்டவாள
எங்கள் மாமா வலை கட்டியிருக்காப்புல, அதில் போய் இப்போ மீன் பார்க்க போகிறேங்க. கெண்டை வலை கொண்டாந்து சொன்னாப்புல, கொண்டாந்துருக்கேன். ஆனால் கட்ட மாட்றா. என்ன செய்வார், கட்ட மாட்றா? அதில்
அட கெண்டாக்கி மீன் இல்லையே. இந்த
கெண்டைக்கு இல்லையா?
ம், மீன் தான் இருக்கு.
கெண்டைக்கு மீன் எது மாமா உங்கள் வலை?
இந்த கணக்கில் தான் அந்த கடை ஒருத்தர் நெட்டு எறியுது.
ஆ
இதுலேயே போய் அங்கே போய் மறைவு கிடக்கு
சரி சரி. மீன் மாட்டியிருக்காங்க, பெரிய மீன் மாட்டியிருக்காங்க.
மாப்பிள்ள.
இப்போ போய் நாங்கள் பார்க்க போகிறோம். எங்கள் மாமா எடுப்பா. எங்கள் மாமாவோட திறமை இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
இதை கட்டுங்க. எங்கே நூல் வலை என்ன குச்செல்லாம் இருக்குது.
நான் தான் சொன்னேன்ல, அப்படியே கிடந்து நான் வலை கட்டி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. உள்ளே விட்டுட்டு போகும்போது எடுத்துகிட்டு வந்துடும் மாமா.
ஒன்று எடுங்க.
பத்து மணிக்கிட்ட இருக்க வலையை பாரு.
ம்,
பாம்பு.
அது பாம்பு அங்கிட்டு போகுது.
ம்
ஒரு மீன் ஒன்று முதலே பிடிச்சி அதனையே கிடக்கு. சரியான மீன், பெரிய மீன்.
இந்த ஒரு மணி கிடக்கு. அதான் என் வேலை.
விரா மீன் மாட்டிருக்கு மாமா.
அஞ்சாறு அஞ்சாறு வருது கிராமீன், அஞ்சாறு வருது தெரியுதா? அஞ்சாறு வருது.
அது அதான் மீன் வாங்கினேன். ஏதோ திரும்பி ஆ ஆ
அதான் சரியான மீன் தம்பி, வகையான மீன். அதனையே நின்று மறுக்குது, பொடி பிடிச்சிது.
வலையில் மாட்ட மாட்டேங்குது
இன்னைக்கு வகையான மீனை பிடிக்க போகிறேன்.
ஆ மாட்ட
நான் மாட்டிருக்கேன். சூப்பரம்ண்ணே.
மாப்பிள்ள. இந்த நூல் தரவா?
ஆ சொல்லுவாமா.
இதை கட்டுறீங்களா?
ஆ
ஆழமா
இந்த இதை கட்டுறீங்களா?
முதல்ல வலையை போடுவாமா, அப்புறம் அடிக்கலாம்.
அப்போ முக்கியில போகணும். இப்படி பட் வலைக்கு நேரத்தில் இருக்குங்களே,
எங்கே
இந்த இந்த வலை பச்சை வலை இருக்குது.
அப்படி கொண்டு போகணும். வாங்க, நீங்கள் வாங்க.
இறங்கு இறங்குங்க வாங்க.
வீடு எடுத்துட்டு உள்ள இறங்க ஆமாம்மா.
நான் பின்னாடியே வர்றேன்.
ம்,
வா வாடா, ஆழம் இல்லாட்டி வாடா.
ஆழம்லாம் இல்லை.
ஆ இல்லை,
ஆ மாமா, நான் கொண்டாந்த வலைக்கு நெட்டி இல்லைங்க.
ஆழம் இருந்துச்சுன்னா
அதனால நெட்டிக்கு வாட்டரிங் எடுத்துகிட்டு போகிறாங்க. முன்னாடி அந்த ஐயா மீன் பார்த்துட்டு போகிறாங்க. என்னம்மா மீன் மாட்டி ஏதாவது தப்பிச்சிருக்கு போல, பெரிய மீன்
அதெல்லாம் எப்பயில இருந்து கிழிஞ்சிருச்சு மச்சான்.
கிழிச்சிருச்சா? என்ன மச்சான் இப்படி கிழிஞ்சு போயிருக்கு போல.
ஒண்ணும் இல்ல அந்த வலையில.
ஒன்றும் இல்லையா?
அத்தை போயிட்டா.
மொட்டை பீத்தலை. ஆமா இருங்க, இன்னைக்கு மீன் மாட்டுவாமா.
இன்னைக்கு மீன் மாட்டுமா என்னன்னு டவுட்டு.
ஆ பார்ப்போம் மச்சான். இங்கே தான் விரா மீன் அடிச்சிருக்காமலையா?
ராமின் அவனு
அங்கனையா?
இந்த ரெண்டு வாட்டர் பேக் கொண்டு வரேன்.
ஆ கொண்டு வரேன். ஆடிக்கு நின்று மிதக்கும்.
ஏ என்னடா ஆழமா இருக்கு? ஏடா இங்கிட்ட ஏதோ பீத்த வலைலாம் கிடக்குது.
அப்படிதான்.
என்ன மாமா நெட்டியே இல்லாம கிடக்குது.
அட பையன் எடுத்தா மீன் எடுத்தா எப்படி இருக்கும்?
ஓ இது இதுவும் கெண்டை வலையாமா?
நான் வலை வச்சிருக்கேன் போய்க்கோ.
மூணு கண்ணு வலையா?
வலை வச்சிருக்கேன்.
ஆ,
இல்ல இல்ல ரெட்டை கண்ணு இல்லை.
ரெட்டை கண்ணு வலையா?
எங்க
இங்கே அது இலைக்கில் அடகு.
இலைக்கல
பையன் எடுத்துட்டாங்களா? போயிட்டு வராது.
பையன் எடுத்துடலாம். சரி வேமா.
போடா, பையன் எடுத்துடா வேத்துல.
இது கிடக்கு.
இருக்கா மீன் இருக்கா மாமா? எங்க
இது இலை தாங்கிறேன்.
விட்டுட்டாங்க.
இலையா விட்டுட்டீங்களே.
பொடி மீன் ஒன்று இருந்தது.
மீன் இல்லாததுக்கு பொடி மீனாச்சும் பிடிச்சிட்டு போகலாம்ல. முதல்ல எல்லாம் மீன் எடுத்தீங்க?
இந்த பணம் போகிற வலையில்
ம் சரி மச்சான்.
பாம்பு பார்த்தே பார்த்து போங்க.
நம்ம கொண்டாந்த பழைய வலையை கட்டுறாங்க. இதுலயாச்சும் மீன் மாட்டுதான்னு பார்ப்போம். எங்கள் மாமா தான் ஏமாற்றி விட்டாங்க.
ஏன் மச்சான் இதுக்கு ஒரு கம்பு அடிச்சிருக்கலாம்ல? கம்பு கட்டிருக்கலாம்.
கம்பு இல்லையே மச்சான்.
அப்புறம் ஏமா பீத்தவல
நல்ல வலை தான்டா. ஏன்னா என் வலையை அவமானப்படுத்துற. நல்ல வலைடா. எதிரா உனக்கு பித்த வலை?
ஏ மண்டே ஏறாங்கிட்டு வீடு எடுக்கணும். மாமா கீழே ஏதோ கிடக்கு மாமா.
நத்தையா இருக்கும்டா.
இல்ல இந்தா சி பாசி. இல்ல பெரிய மீனா தானே இருக்கு.
சரியான மீன் இருக்கு.
சரியா
கண்ணங்கிரேன்னு இருக்கு.
கரிஞ்சில் எப்படியா வர மாட்டேங்குது.
தண்ணிக்குள்ள விட்டுறாதீடா.
பிடிச்சிக்கங்க.
அட போடுறா, ஒரு ஆள் எடுக்கணும்டா. இப்போ யார் அதை பிடிச்சிருக்காரு? வளாந்து. ஆ ஏறுங்க, தரவும் பிடிச்சிக்கிறேன்.
கரையில ஏத்து கடுமை முடிச்சுக்கிறோட இங்க வாரம் இந்த வலையை பிடிங்கி விட்டு வலைக்குள்ள விட்டுறாங்க.
ஐயாட்ட வலை சரி போகாதீங்கடா.
காமிங்க தாத்தா விராமின் மிச்சி சிலேபியா.
ஆ சரி, கரையில் ஏறுங்க.
இதுல பாத்தியா?
மச்சான் மீன்
மாமா என்ன இப்படி குளிருது?
வாயா மீன் மாட்டிருக்கியா? வாயா, என்ன குளிர போத்திக்கிட்டு வர்ற? ஆ குளிர் உன்னை நான் கூப்பிட வேலையை நீ எங்கிட்டு கிடந்து முடியாந்த ஆர்என் பையா? உன்னைய தான் உன்னைய தான் வர வேண்டாம் சொன்னேன். எதுக்கு வந்த அப்புறம் முள்ளு கிடக்கும்டா. இந்த இந்த ஆறா முள்ளு கிடக்கு, நீ என்ன தட தடன்னு வர்ற? யோ குச்சி புடிங்க காலில்.
தமிழ சாத்துக்கு முன்னாடி விட்டாச்சு மச்சான்.
ஆ
தமிழுக்கு குத்துன
சரியா பார்த்து வாயா. யாருங்க ஃபஸ்ட்டு போனீங்க, மொதல் மீன் மாட்டிருச்சு எங்களுக்கு. இதை கொஞ்சம் கலக்கிட்டு வாயா. மீன் உள்ள கருவையில் என்ன விரா மீன் மாட்டியா? சொல்லியா விராமீன் கிட்ட வந்து மாட்டீங்க. ஆ சரி பார்த்து வாயா, பார்த்து வாயா.
ஏன் கர்வமுள்ள
இங்கே வாரியா.
ஆ மாட்டிக்கிச்சு இங்க.
சாந்திராமா வாங்க.
இங்கே அங்கேயும் அடிச்சாடா.
ம்
சரி வாடா, இங்கே வாங்கடா, இங்கே வாங்கடா. மீன் மீன் மாட்டி.
யூடியூப் போடுமா?
என்ன டிப்பு?
யூடியூப்
யூடியூப். ஆமா வாயா.
சத்தி மச்சான், அதுக்கு அங்கிட்டே பரவாயில்ல மச்சான்.
ஆ
ஐயோ ஐயோ
இங்கிட்ட புல் பாசிதான்.
இங்கே யாருங்க மொத்தம் மீன் மாட்டிருக்கீங்க.
எங்கோ எத்த தண்டிதான்
எங்க பெரிய சிலேபி.
தள்ளிக்கையா வீடியோல காமிக்கணியா, தள்ளிக்கையா. யாருங்க முதல் சிலாப்பி நம்ம வலையில உள்ள எத்தனை மீனியா இருக்கு?
உள்ள இருக்க ஒரு ரெண்டு வா ஒரு வாழைப்பொடி
ரெண்டு மீன் கிடக்கு.
ம்
ஒரு இது
கண்ணாடி
அது வந்து விராமீன் தூண்டிக்கிங்க. வாழைப்பொடி கண்ணாடிலாம் கண்ணாடிலாம் மாட்டுங்க.
பொடி வலை
பொடி வலையில பொடி மீன் பிடிச்சிருக்கோம். இது என்ன எப்படி குத்தி இருக்கு?
பிராமண துண்டிக்காண்டி
போட்ட உடனே ரெண்டு கடிச்சிருச்சுங்க.
ரெண்டு கடிச்சிருச்சுங்க.
கடிக்கலங்க, வலையில மாட்டிக்கிச்சு.
மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு.
சரி அந்த மீன் யாருக்கு? உங்க மூணு பேர்ல யாருக்கு அந்த மீன்
எந்த
எது?
பிடிச்ச மீன்? சரி இந்த சிலாப்பி யாருக்கு வேணும்?
எனக்கு
உனக்கு மூணு குடும்பம் வந்திருக்கீங்க. இந்த குடும்பத்துல எந்த குடும்பம் கொண்டு போகுது?
இல்லன்னா நீங்களே எடுத்துங்க.
நானே எடுத்துக்கிறவா? எனக்கு வேண்டாம் உங்க ஒரு மீன்.
அப்ப எங்களுக்கு
நான் எங்கள் ஊரில் பிடிச்சி சாப்பிட்ருக்கேன். பாட்டு பாடு.
ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே.
அது வேண்டாம், வேற
இந்தா இந்தா
வேற வேற நீ சொல்லு. வேற பாட்டு என்ன பாட்டு சொல்லியா?
பட்டு கோட்டை அம்மாளே
வேற
அம்மாளே.
வேற இப்போ புது படத்து பாட்டு.
புது பாட்னா மச்சான் இங்க ஒரு மீன் மாட்டிக்குது.
சரி மாட்டு போடு.
ஐயோ என்ன இது பண்ணாலும் ஒரு இது ஒன்று
எம்மா எம்மா காதல் பொண்ணம்மா நீ என்ன விட்டு போனது என்னம்மான்னு பாட்டு பாட.
அப்படின்னா என்ன?
ஏ
நான் பாட்டே எனக்கு தெரியாது.
நான் சொல்லித்தரேன்ல. எம்மா எம்மா காதல் பொண்ணம்மா நீ என்ன விட்டு போனதம்மான்னு மீனை கை காமிக்கணும். ஸோ அப்புறம் அப்புறம் என்ன பாடு? ஆன் பண்ணதுக்கப்புறம் ஆன் பண்ணி கொஞ்சம் நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது பாடணும்.
காலை வச்சு இருக்கனே.
யோ ஏதாச்சும் பாட்டு பாடுங்கய்யா. பாட்டு எதுவும் தெரியுமாய்யா?
அம்மா அம்மா
அது சோக பாட்டு பாடுறான் மச்சான்.
என்னடா அம்மா அம்மான்னு பாட்டு பாடுற?
உனக்கு யாரு அம்மா?
உள்ளுக்குள்ள குலுங்கு தட்டி உற்சாகத்தும் தட்டா ஒல ரஞ்சிதமே ரஞ்சிதமே
ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே
புடிங்க மச்சான், புடிங்க மச்சான்.
ரஞ்சிதமே
ரஞ்சிதமே
என்ன ஒருத்த
ரஞ்சிதமே மனசு போட்ட
மனசு வரைக்கும் கொஞ்சிதமே
மீன் மாட்டுது.
கலக்கணுமே ரஞ்சிதமே மனசு போட்ட கலஞ்சனமே.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே உனக்கு வரைக்கும் கொஞ்சமே.
ஓத்து வரைக்கும் கொஞ்சம் போய் வாட்டரிங்க போய் எடுத்தா போ.
எங்க இருக்கு வாட்டர்
பாக்ஸ் ஸ்டைலா இல்ல வளையான்னு தெரியல நான் மிதிச்சது. மீனெல்லாம்
அது என்னது? அது பின்னாடி கால் வச்சியே
மீன் அது வந்து இந்த பாருங்களே,
பள்ளம்.
என்ன அங்கே என்ன இருக்கு?
டக்குன்னு இறங்கிட்டு.
அதெல்லாம் விராமீன் பள்ளம்யா, பள்ளம் விராமீன் மீன் பள்ளம்.
நீங்க சொல்ற நாங்க நம்பணுமாயா?
ஏ உண்மையா நம்ம பள்ளம் தான்யா. இங்கே வரியா, இன்னொரு பள்ளம் கிடக்குதா? அது மாடு ஓரத்தில் பாரு, அங்கே அங்கே கிடக்கும்.
இது இல்ல, இது கோயில திருவிழாக்கு எதுக்கு வெட்டுனாங்க.
ஏ இல்லைடா இங்கே வர்ற. இது என்னடா பாரு, இந்த பாருங்க, இது மாட்டம் சின்ன சின்னமாக விராமீன் பள்ளம். இதோட பள்ளம் மாட்ட தெரியல. இந்த இருக்குங்க. இது வந்து தூந்துருச்சு.
அப்ப எங்க பிராமின் எங்கயா?
இன்னையா ஏற்று பேசுகிற, ஓரா பேசுகிற?
எங்க இது பிராமினி? பிராமின் சொன்னோம்னா பிராமினி காணுமையா?
போயா நீ அங்கிட்டு.
என்னயா
மச்சான் ராமண துண்டு எங்க போட போறான்?
ராமின் துண்டி இந்த கம்மாயில தான் போட போகிறோம்.
எங்க உலகத்துலயே வந்து நீனே கலாட்டம் பண்றியோ?
இந்த
மாட்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டு என் பையன் தான் சரி லூசு பிள்ளை.
இந்த ஒரு பிளேப்பி ஒன்று மாட்டிருக்காங்கண்ணா. இந்த வாங்கினா வச்சிருக்காங்க. இரியா வலையா அந்த பொடி வலை கிடக்குறியா? தருக்கு புருக்கு மிதிச்சு வராதயா.
இப்பதான் பொடி வலையிலே மிதிக்கிறான்.
நில்றா, நீ வர வேண்டாம்டா, நில்றா, நான் எடுத்துட்டு வரேன்டா. சிலேபி ஒன்று
மச்சான் புரியாதே மாத்துருவோமா?
பொடி வலை காலுக்குள்ள கிடக்குது, எங்கேயா இருக்கு?
என்ன வருங்க?
அதை பார்ப்பேன் இரியா. பொடி வலையில இந்த கெண்டை கொஞ்சம் பிடிச்சிருக்கோம். ஒரு ஆறு கிராமின் தண்ணி கொண்டாந்துருக்கோம். அதை இப்போதைக்கு இந்த சைடு போட்டு மீன் பிடிக்க போகிறோம். கிராமீன் மாட்டுமாடா?
ம் மாட்டோம்.
சொல்லு மச்சான் சத்தமா. மாட்டும். ம்
நான் காரை கட்டிட்டு இருக்க ஆளை பிடிச்சிட்டு சொல்லிடுறா.
காலை சொல்ல துப்பிட்டு சொல்லியா?
ம்
சட்டி போட்டிருக்கியாயா?
இல்ல
துண்டை ஒழுங்கா கட்டியா? அப்ப
பத்து ரூபா காசு வேஸ்டா போயிடும்ல.
எதுக்குடா துண்டை கட்டினாவா?
காசு எடுத்துட்டு
காராச்சி துப்புனாவா? பாருங்க, ரோகு கண்ட மாட்டம் இருக்குங்க அந்த கெண்டை குஞ்சு.
பத்து ரூபா மச்சான்.
சிவப்பு கலரில் ரோகு கண்ட மாட்டம் இருக்குது. வால்லாம் சிவப்பாக இருக்குது.
ரோகண்டையோட குஞ்சாமா
அது மட்டும் தான் நீட்டமாக இருக்குது.
மச்சான் என்ன
அப்படின்னா நம்ம
அடுத்து எங்கே போடுவோம்? இங்கே போடுவோம் வாங்க. இந்த இடத்துல பாருங்க, ஒரு விராமின் பள்ளம்னு நினைக்கிறேங்க. விராமின் பள்ளமா இல்லை சிலேபி பள்ளமான்னு தெரியல. இந்த பள்ளம் போட்டு கிடக்குது இந்த இடத்துல. ஆனால் மீன் இருக்கா என்னன்னு தெரில. நல்ல பள்ளமாக இருக்குங்க, பெரிய பள்ளமாக. இப்போ நான் வரும்போது கலக்கிட்டு ஓடலை. அதே சமயத்தில் இங்கே யாருங்க இருந்தாலும் நாங்கள் போட்டு வைக்கிறோம். அதே சமயத்தில் இந்த இடத்துல குருவி கூடு காணாங்கோழி
என்ன மச்சான் இது அழகா இருக்கு, எவ்வளவு அழகா.
காணாங்கோழி
அது இருந்துட்டு போகுது மச்சான். இது என்ன குருவி கூடுன்னு தெரியல. முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சிருச்சு. இங்க முட்டை பொரிச்சு அந்த குஞ்சு ஓடு கிடக்குது. குஞ்சு பொரிச்ச ஓடு இந்த இருங்க, ஓடு இருக்கா?
சி
முட்டை ஓடு அதில் இருக்குது. குஞ்சு பொரிச்சிட்டு குருவி பறந்து ஓடிருச்சு. கீழே தான் அந்த இது இருக்குது, விராமின் பள்ளம்.
காணாங்கோழி மாமா.
விராமின் மாட்டுமான்னு தெரில. பள்ளம் இருக்கனால போட்டு வைப்போம், மாட்டுதான்னு பார்ப்போம். நம்ம தூண்டி விராமின் தூண்டி போட்டாச்சு. அந்த இடத்துல கூடு இருந்துச்சு, குஞ்சு பொரிச்சு ஓடிருச்சு, குஞ்சு ஓடிருச்சு. இந்த இடத்துல இன்னொரு கூடு இருக்குது. இதில் வந்து முட்டை இருக்குங்க, நாலு முட்டை இருக்குது. இங்கே வாங்க மாப்பிள்ளை கொண்டா இங்கே இங்கே
ஏய் மச்சான், எப்படியா வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருவோம்.
பாவையா விடியா குஞ்சு பொரிச்சு போட்டோம். யாருங்க, நாலு முட்டை, நாலு முட்டை இருக்குது. என்ன குருவியோட கூடுன்னு தெரில. நெத்தி வெள்ளை மூக்கு குருவி இருக்குது பாருங்க, அந்த குருவியா இல்லை பந்து வாத்தா இல்லை காணாங்கோழி ஆள்காட்டி குருவி, இது மாட்டம் பல குருவியாக இருக்குது. அதில் எந்த குருவியோட முட்டைன்னு தெரியலை.
ரெட்டை வால் குருவியா?
என்ன ரெட்டை வால் குருவியா? ரெட்டை வால் ஒன்று இருக்கா மச்சான் குருவி?
ஆமா.
ம்
ஆ, அதுவாக கூட தெரியலங்க. இந்த இடத்துல கம்மாயில் திரிஞ்சிச்சு போல ஒரு வாள், ரெட்டை வாழை வச்சுட்டு ஒரு குருவி திரிஞ்சிச்சு. அதை பார்த்துட்டு சொல்கிறான் இவன் ரெட்டை வாள்.
இல்லை இல்லை ஆமாம் ஆமாம் சொன்னீங்கல்ல அன்னைக்கு ஒரு குருவி
அது ஏன் என்ன குருவின்னு தெரிலடா. அது ஏதோ ஒரு குருவி தாங்க திரிஞ்சு ஓடுனுச்சு. பாருங்க, நல்ல முட்டையாக இருக்குது. நாலு பேர் எத்தனை? அஞ்சு பேர் இருக்குமா? நாலு பேர் இருந்தால் போயிட்டு அவன்கிட்ட பொறிச்சிடலாம். பொறிச்சிடுமா?
ம் தமிழே வீட்டுக்கு கிளம்பு மச்சான்.
எடுத்துருங்க, பார்த்துக்கலாம்.
வேண்டாம் பாவண்டா,
நம்மள வீட்டுக்கு கிளம்பு.
எடுங்க, எடுத்து பொரிச்சிருங்க. அவ்வளோ ஆம்லேட் போட்டுருங்க.
ஆம்பளைக்கு போட்டுருவா. நல்லா இருக்கு பாவம், குஞ்சு பொறிக்கட்டோம்டா.
ஒரே ஒரு ஃபோட்டோ எடுங்க, ஃபோட்டோ எடுங்க. நான் தொட்டு பார்க்குறேன்.
நம்ம விராமி ஊற்றி முடிச்சிட்டு போவோம். போட்டுறாத போட்டுறாத போட்டுறாத,
மச்சான்
எங்க தங்க மச்சான் நம்ம ஒரு வாட்டி இப்போதான் போட்டிருக்கு.
சூடாக இருக்குடா. இப்போ போடல,
வெயிலுக்கு
வெயிலுக்கு ஹீட்டாக இருக்கும்.
வெயிலுக்கு சூடாக இருக்குடா.
எங்க பாப்போம்
இப்போ தான் போட்டுரு. எங்கே பார்க்குறோம்? ஆ என் மச்சான் அடியா.
தூக்கி போட்டுருமா?
ஏய்
என்ன மச்சான்
நீ துண்டை இறக்கி விடு மச்சான், விடு மச்சான்.
துண்டு இறக்கி விடுறா. நடந்து இருந்தா
என்னடா போட்டுக்கு கொட்டு போய்
முடியாது அப்படி இருந்தா
முட்டையை போட்டா பிடிக்கிறதாண்டி எடுத்துட்டோங்க கூண்டுலேருந்து எல்லாத்தையும் வைக்கிறோம் அதில். ஏ கொண்டாங்கடா முட்டையை கொண்டாங்கடா.
ஆமா, இதுல பெயிண்ட் தானே அடிச்சிருக்காங்க.
பெயிண்ட் இல்லைடா, ஆள் காட்டி குருவின்னு நினைக்கிறேன். இந்த ஆள் காட்டி ஆள் காட்டி இல்லாட்டி இந்த ரெட்டை வாலாக தான் இருக்கும்.
இல்ல கிட்டி இட்லி கோழி.
ரெட்டவளா
கிட்னி இல்ல, கிண்ணி கோழி.
காணாங்கோழி முட்டை பார்த்துருக்கீங்களாடா?
ம்.
எப்படி இருக்கும்?
நான் பார்த்ததே இல்ல.
இல்லை, இது காணாங்கோழி முட்டையா?
இதே மாதிரி இருக்கும். நான் காணாங்கோழி பார்த்ததே இல்ல.
நான் கொஞ்சம் சைஸ் சின்னமா இருக்கும்.
காணாங்கோழியே பார்த்தது. ஒரு கெண்டை எண்பது கிலோ கிட்ட தொண்ணூறு கிலோ கிட்ட ஒரு கெண்டை பிடிக்கணும் மச்சான். வாய்ப்பே இல்லை.
நூறு கிலோவில் பிடிச்சிடும் மச்சான்.
ஐயாயிரம் கிலோ.
நீங்கள் தான் இருக்கிறீங்க.
ம் சூயா.
தமிழே, நான் வந்து பார்ப்பேன்.
ஆ
முட்டை வச்சு இல்லை அதில்
நான் அள்ளி தின்ட்டு போயிருவேன் மச்சான்.
உரிப்பேன். வந்து நாளைக்கு வருவேன் முட்டை இருக்கா என்னன்னு பார்க்குறதுக்கு.
அதுக்காண்டி எல்லாத்தையும் இடையில இருந்து வரணுமா மச்சான்?
இல்லை, எங்களை கூட்டி போக வருவாங்க.
மாமா எடுக்கிற மொதல் சிலேப்பி நம்ம வலையில். அங்கிட்டு கட்டினோம்னா நல்லா அடிக்கும் மாமா மீன்.
எங்கிட்டு ம் உங்களையா?
அந்த சைடு ஆ ஆழமோ?
நாளைக்கு மாறா இருக்கும். அந்த படிக்க அங்கிட்டு போயிடணும். அந்த பட்டை கருவு பண்ணிக்க அதெல்லாம் நான் சில இதாக கட்டலாம்.
அந்த இது குளிக்கிற இடத்த தாண்டி தானே ஆழம்.
குளிக்கிற தாண்டி குளிக்கிற இடத்துல மட்டும்தான் ஆழம்.
ஆ
அதுக்கு அடுத்து ஒரு பட்டை வரும், அதுக்கிட்ட போனோம்னா ஆழம் இருக்காது.
ஆ ஆ காமிங்க மீனா, காமிங்க பார்ப்போம்.
அதை போட்டு அங்கே வச்சு
ஆ ஒரே ஒரு சிலேபி கொஞ்சம் நல்ல சிலேபியாக மாட்டியிருக்குங்க.
ஒரு இதில் ம்
எத்தனை மொத்தம் அஞ்சா எத்தனை மாமா பிடிச்சிங்க இப்போ?
நாலு அஞ்சா இருக்கும்.
ஆமாம், மூணு ஆறு சிலேபி மாட்டியிருக்கு.
ம்
முதல்ல ஒரு நாலு பத்து பதினஞ்சு சிலேபிட்ட மாட்டிடுச்சு.
அதனால் வந்து கொடுத்தாரு.
ஒரு குழம்புக்கு மாட்டிடுச்சு.
இந்த வாக்கில் அங்கே இருந்து நம்மகிட்ட ரெண்டு வலை, இந்த அந்த ஒரு வலை இருக்குல்ல, ஒன்று தான் பீத்தலாச்சு.
ஆ நேராக போட்டு விட்ருங்க.
அதுலேருந்து குறைய போட்டு இங்கே வரைக்கும் போட்டோம்னா, ஆமாம், ஏன்னா இங்கிட்ட வந்து நமக்கு முள்ளெல்லாம் இல்லை இதில்.
ஆ
இது இது செண்டலும் படராது.
ஆ
காற்று இந்த காற்று தானே அடிக்கும்.
ஆமாம், இந்த மாட்டிருக்கு மாமா ஒன்று.
வரவா
ஆ வாங்க எடுங்க.
முள் காலுக்கெல்லாம் முள்ளில் போயிருக்குது. உங்கட்டாலையா?
இங்கிட்டு சோத்தாங்கை சைடு வாங்க.
இந்த பக்கம் இங்கிட்டு தானே, இங்கிட்டு தானே முள் இந்த கிடக்க.
சோத்தாங்கை சைடு, சோத்தாங்கை சைடு. ஆ அங்கிட்டு தான் கிடக்குதா?
ஆமாம்,
சரி சரி. இல்லை நான் வந்த சைடு. சரி பார்த்து வாங்க, ஓரமாக வாங்க.
இந்த
மாமா, இந்த கம்மாயில் எத்தனை கிலோவில் நீங்கள் மீன் பிடிச்சிருக்கீங்க? நீங்கள் ஒத்தாளா?
ஆ மூணு கிலோ ரெண்டரை கிலோ எங்கே கம்பு?
ஆ இல்லை, பெரிய கண்டை ஒரு ஏழு கிலோ எட்டு கிலோவில் தூக்கிட்டு வந்தோம்னு சொன்னாலே அது எத்தனை தண்டி? அது நீங்களாம் பிடிச்சிங்களா இல்லை பசங்க எல்லாம் சேர்ந்து?
இதானே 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 சின்ன ஜிலேபி தான்.
ஆ ஆ சின்ன சிலேபி தான். இல்லை மாமா, போன வருஷத்துக்கு ஏலம் வர்றதுக்கு முன்னாடி
அது நான் இருபது ஜிலேபி பிடிச்சிருக்கேன். இருபத்தஞ்சி கிலோ ரெண்டு மூணு கிலோ மூன்றரை கிலோ ரெண்டரை அப்படி தான் பிடிச்சேன்.
இல்லை கெண்டை, ஒரு கெண்டை. ஆ ஆ ஏதோ எட்டு கிலோவில் சொன்னாங்களே பசங்க, அது
அது
அதெல்லாம் இல்லையா? ஏதோ கரையில் செத்து கிடந்துச்சு விடிஞ்சு போய் தூக்கிட்டு வந்தோம்னு சொன்னாலே அது எத்தனை கிலோ?
அது மூன்றரை.
மூன்றையா? சரி சரி.
ம் சரி.
அடிச்சிருக்குடா, கடிக்க வந்திருக்குல்ல, கடிச்சு தான் இருக்குது. எங்கிட்டு இழுத்துச்சு? எங்கண்ணா கலக்குனுச்சு? இரு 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 இரு, நான் இழுக்கிறேன்.
நான் உள்ள அந்த சைடை
ஆ பாருங்க, இந்த தூண்டில கடிச்சு உள்ளே இழுத்துருக்கானா மீன் இருக்கா என்னன்னு தெரியலங்க. இருக்காப்பா இல்லை அது நெத்தியா என்னடா அது
பொறுமையா இருக்க மச்சான், நான் இங்க பொறுமையா சுத்தணும். மீன் இருக்கு.
இழுத்துருக்குதாண்டா,
சொன்னேன்ல
நான் மீன் வரல.
இழுத்துருக்கு. ஆனால் மீன் விட்டுட்டு போயிடுச்சு. இந்த தூண்டியை இங்கிட்டு தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தேங்க. இந்த தூண்டில விராமீன் கடிச்சிருச்சுங்க. கடிச்சு இழுத்துருச்சு, மீன் மாட்டிச்சானு தெரியல. பார்ப்போம்.
கல்யாணம் மீன் மாட்டிக்கணும்.
வெண்டிட்டேன்டா, வெண்டுனோன்னே வெண்டிட்டேன். பாருங்க, தூண்டி போட்ட இடத்துல கலக்குது பார்த்தியா? இந்த தூண்டில் தாங்க.
போடு போடு.
இந்த ரெண்டா வருது பார்த்தியா?
ஏ மீன் மீன் போடு போடு.
கத்தாடா கிட்டா.
விட்டு பெரிய மீனா?
தெரியலையே, பெரிய மீனா சின்ன மீனான்னு தெரியலையே.
சின்ன மாமா
சரியான சின்ன மச்சான்.
பரவாயில்ல.
சின்ன கண்ணு இதாட்டி கடிச்சிச்சு யாருங்க. நோண்டு கண்ணுங்க விழுங்கிருச்சு.
இதான் தூம்புகளே காக்க.
இந்தா கண்ணு கரையான்னு இருக்கு. அஞ்சாறு கண்ணை கொஞ்சம் வாயில இருந்து வந்துச்சு பாரு.
எங்க
அந்த அஞ்சு வச்சிருக்காங்க. சின்னோண்டு விரா கண்ணு நல்லா கலராக இருக்கு, செம்ம ஆக்டிவாக இருக்கு. பார்த்தியா ரெக்கை எப்படி வச்சுக்கிட்டு நிற்கிதுன்னு?
எங்க அம்மா இல்லை, அப்படிதான் இருக்கும்.
ஆ இருக்கும் இருக்கும்.
நாங்கள் எவ்வளவுதான் எடையா இருக்க வருது.
அதை பெரிய போட்டாடு.
நல்லா தான்.